நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் கேஸ் சிலிண்டர் உள்ளவர்களுக்கு புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். பிரதான் மந்திரி உஜ்வாலா திட்டத்தின் கீழ் வறுமை கோட்டுக்கு கீழ் வாழக்கூடிய குடும்பங்களுக்கு இலவச சமையல் சிலிண்டர்களை மத்திய அரசு வழங்கி வருகிறது. அதுபோக பனிரெண்டு சிலிண்டர்களுக்கு மானியமாக முன்னூறு ரூபாயும் வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இலவசமாக மற்றும் மானிய விலையில் சிலிண்டர்களை பெறுவதில் பல முறைகேடுகள் நடைபெற்று வருகின்றன. இதனை தவிர்க்கும் விதமாக கேஸ் இணைப்போடு ஆதார் எண் மற்றும் கைரேகை பதிவு செய்ய வேண்டும் என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது. இதனால் கேஸ் இணைப்போடு ஆதார் எண் மற்றும் கைரேகை இணைப்பதற்கு பொதுமக்கள் கேஸ் ஏஜென்சிகளில் திரண்டு இருக்கிறார்கள். இவ்வாறு கேஸ் இணைப்போடு ஆதார் எண் மற்றும் கைரேகை பதிவை இணைப்பதனால் ஒருவருக்கு எத்தனை கேஸ் இணைப்புகள் இருக்கிறது என்பதை கண்டுபிடிக்கலாம். இதன் மூலமாக கேஸ் இணைப்புகள் பெறுவதில் முறைகேடுகளை தடுக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கேஸ் இணைப்போடு நம்மளுடைய ஆதார் எண்ணையும் நம்மளுடைய கைரேகையும் இணைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கு நம்ம கேஸ் ஏஜென்சிஸில் போயிட்டு இதை பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.